தமிழ்நாட்டின் தலைவர் சி தனராஜ் அவர்கள் தலைமையில் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்க செயலாளர் திரு பி குமார் அவர்கள் மற்றும் தேர்தல் குழு உறுப்பினர்கள், வேட்பாளர்கள், வேட்பாளர் பிரதிநிதிகள் முன்னிலையில் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு துவங்கி மாலை ஐந்து மணிக்கு வாக்குப்பதிவு முடிந்தது. இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தேர்தல் குழு தலைவர் அவர்கள் தலைமையில் பொருளாளர் எம் செந்தில்குமார் மற்றும் தேர்தல் குழு உறுப்பினர்கள், வேட்பாளர்கள், வேட்பாளர் பிரதிநிதிகள் முன்னிலையில் காலை எட்டு முப்பது மணிக்கு வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கி இரவு ஏழு மணி இருபத்தைந்து மணிக்கு முடிவுகள் அறிவிக்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் விவரம். தலைவர் பதவிக்கு மொத்த வாக்குகள் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பதிவான வாக்குகள் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, செல்லத்தக்க வாக்குகள் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஒன்று, செல்லாத வாக்குகள் முப்பத்தி ஏழு. திரு என்ஆர்எஸ் என்கிற என் கந்தசாமி அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. திரு கே கே சி மோகன் என்கிற என் மோகன்குமார் அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. திரு என்ஆர்எஸ் என்கிற என் கந்தசாமி அவர்கள் திரு கே கே சி மோகன் என்கிற என் மோகன்குமார் அவர்களை விட இருநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார் என அறிவிக்கப்படுகிறது. உபதலைவர் பதவிக்கு மொத்த வாக்குகள் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பதிவான வாக்குகள் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, செல்லத்தக்க வாக்குகள் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி மூணு, செல்லாத வாக்குகள் நாற்பத்தஞ்சு. திரு பாக்கியலட்சுமி வெங்கடேஷ் என்கிற எஸ் வெங்கடாஜலம் அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. திரு பி சின்னத்தம்பி பி எம் பி சின்னத்தம்பி என்கிற எம் சின்னத்தம்பி அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு. திரு பாக்கியலட்சுமி வெங்கடேஷ் என்கிற எஸ் வெங்கடாஜலம் அவர்கள் திரு பி எம் பி சின்னத்தம்பி என்கிற எம் சின்னத்தம்பி அவர்களை விட முன்னூத்தி ஐந்து வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார் என அறிவிக்கப்படுகிறது. செயலாளர் பதவிக்கு மொத்த வாக்குகள் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பதிவான வாக்குகள் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, செல்லத்தக்க வாக்குகள் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு, செல்லாத வாக்குகள் நாற்பது. திரு பாக்கியலட்சுமி குண்டு முருகேசன் என்கிற கே முருகேசன் அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. திரு எஸ் சன் கண்ணப்பன் என்கிற எம் கண்ணப்பன் அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு.
திரு பாக்கியலட்சுமி குண்டு முருகேசன் என்கிற கே முருகேசன் அவர்கள் திரு சன் கண்ணப்பன் என்கிற எம் கண்ணப்பன் அவர்களை விட முன்னூத்தி நாற்பத்தி ஆறு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார் என அறிவிக்கப்படுகிறது. இணை செயலாளர் பதவிக்கு மொத்த வாக்குகள் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பதிவான வாக்குகள் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, செல்லத்தக்க வாக்குகள் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபது, செல்லாத வாக்குகள் நாற்பத்தி எட்டு. திரு ஆர் கே எஸ் மணி என்கிற வெங்கடாச்சலம் அவர்கள் ஆர் கே சி சந்திரவேல் என்கிற கே சந்திரவேல் அவர்களை விட நூத்தி நாற்பத்தி இரண்டு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார் என அறிவிக்கப்படு அறிவிக்கப்படுகிறது. பொருளாளர் பதவிக்கு மொத்த வாக்குகள் மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, பதிவான வாக்குகள் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, செல்லத்தக்க வாக்குகள் மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு, செல்லாத வாக்குகள் நாற்பத்தி ஏழு. திரு எஸ் ஆர் எஸ் தம்பி என்கிற எஸ் ஆர் செங்கோட்டுவேல் அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு. திரு கே ஆர் என் சுரேஷ் என்கிற எம் சுரேஷ் அவர்கள் பெற்ற வாக்குகள் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தஞ்சு. திரு என்ஜினியர் என்கிற ஆர் ஆர் மோகன்குமார் அவர்கள் பெற்ற வாக்குகள் முன்னூத்தி மூணு. திரு எஸ் ஆர் எஸ் தம்பி என்கிற எஸ் ஆர் செங்கோட்டுவேல் அவர்கள் கே ஆர் என் சுரேஷ் என்கிற எம் சுரேஷ் அவர்களை விட ஐநூத்தி பதினெட்டு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார் என அறிவிக்கப்படுகிறது. நிர்வாக குழு உறுப்பினர்கள் தேர்வு பெற்றவர்கள்: எஸ் கார்த்திக் ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுகள், திரு கே எஸ் சத்தியமூர்த்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்னு, எஸ் பி அழகேசன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு, திரு பி பூமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, என் ரவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, ஆர் விஜயகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, எஸ் பி தென்னரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு, எஸ் கார்த்திக் ராஜா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு, பி ராஜகணபதி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எட்டு, திரு என் எஸ் குமார் ஆயிரத்தி எட்நூத்தி பத்து, எஸ் ஈஸ்வரமூர்த்தி ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது, எஸ் பிரேம்குமார் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டு, பி ஜெகதீஷ் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலு, எஸ் எஸ் சிவகுமார் ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது, பச்சியண்ணன் ஆயிரத்தி இருபத்தி ஏழு, சத்தியண்ணன்.
எம் அத்தியண்ணன் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு, பி தீபக் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு, எம் குமார் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு, இ ஜெயபிரகாஷ் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு, சி ராஜா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. போட்டியிட்ட நாற்பது வேட்பாளர்களில் அதிக வாக்குகள் பெற்ற மேற்கண்ட இருபது நபர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றி வாய்ப்பை இழந்த இருபது நபர்களின் வாக்குகள் வரும். திரு செந்தில் ஆயிரத்தி செந்தில் எஸ் செந்தில் ஆயிரத்தி அறுநூத்தி பதினெட்டு, கே கே வேலு ஆயிரத்தி அறுநூத்தி பதிமூணு, பி சுரேஷ் ஆயிரத்தி அறுநூத்தி அறுநூத்தி ஏழு, ஏ ராஜசேகர் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு, பி ராஜவேல் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு, எம் ஜெயராமன் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது, ஏ கிருபாகரன் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு, கே ராஜவேலு ஆயிரத்தி ஐநூத்தி பதினொன்னு, எம் ஜெகதீஷ்குமார் ஆயிரத்தி நானூத்தி எண்பது, கே பாலாஜி ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு, எம் கோபிநாத் ஆயிரத்தி நானூத்தி எழுபது, டி பி சிவகுமார் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு, ஆர் சேகர் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு, கே ஆர் மணிவண்ணன் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி மூணு, எஸ் செந்தில் ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு, we Venkatachalam ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஆறு, ஆர் எஸ் செல்வகுமரன் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது, பி பழனிசாமி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு, எம் குமரேசன் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு, கே செந்தில்குமார் ஆயிரத்தி நூத்தி எட்டு. இவ்வாறு முடிவுகள் இறுதியாக அறிவிக்கப்பட்டது. இந்த தேர்தலில் வெற்றி பெற்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நாம் சார்ந்த தமிழ்நாடு மாநில lorry உரிமையாளர் சம்மேளனத்தின் சார்பிலும் சேலம் மாவட்ட lorry உரிமையாளர் சங்கத்தின் சார்பிலும் தேர்தல் நேற்று நடைபெற்ற தேர்தலிலும் சரி, இன்று நடைபெற்ற வாக்குப்பதிவிலும் சரி ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் அனைத்து ஏஜெண்டாக உள்ளே வந்து எங்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து பணியாற்றிய வாக்கு எண்ணிக்கையும் சரி, வாக்கு பதிவின் போதும் சரி, ஒரு சிறு சலசலப்பு கூட இல்லாமல் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த நமது சங்ககிரி lorry உரிமையாளர் சங்கத்துடைய தேர்தலை நல்லபடியாக நடத்தி கொடுத்த நடத்தி கொடுத்த நடத்தி கொடுத்த வாக்கு
நண்பர்களுக்கு வணக்கம். சங்ககிரி lorry ஓனர்ஸ் அசோசியேஷனுடைய தேர்தல் முடிவு வெளியாயிடுச்சு. இங்கே வேறு பட்டாசு வைக்கிறாங்க, இடத்த மாற்றணும்னு நினைக்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ இதில் வந்து தலைவராக தற்போதைய தலைவர் என்ஆர்எஸ் கந்தசாமி அவங்க வந்து மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பட்டாசு வைக்கிறாங்க.
நன்றி. இங்க ஆடியோவும் இதாக இருக்கு. நண்பர் நண்பர்களே, உப தலைவர் உப தலைவருக்கு வெங்கடாச்சலம் எஸ் வெங்கடாச்சலம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. செயலாளருக்கு கே முருகேசன் கே முருகேசன் அவர்களும், இணை செயலாளர் இணை செயலாளருக்கு ஆர் கே எஸ் மணி என்கின்ற ஆர் வெங்கடாச்சலம் அவர்களும், பொருளாளருக்கு தற்போதைய பொருளாளர் என்ஆர் தம்பி என்கின்ற செங்கோட்டுவேல் அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இப்போ பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க. மிஸ் ஓகே, இந்த நேரலையை நாளைக்கு டீட்டெயிலாக வாக்குகள் விவரத்தோடு போடுறோம். இந்த நேரலையை இதோடு முடித்துக் கொள்ளலாம். நன்றி. மீண்டும் அடுத்த நேரலில் சந்திப்போம்.